ஸோ பாடி பில்டிங் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் சொன்னீங்க. மக்களுக்கு வந்து இன்னுமே அந்த டேர்மில் வந்து ஒரு புரிதல் இல்லை. ஏன்னா இப்போ ஜிம்முக்கு போனாலே அவங்க பாடி பில்டர் அப்படின்ற மாதிரி தான் ஒரு இது இருக்கு. ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஏன் பாடி பில்டிங் வந்து இன்னும் எல்லாத்துக்கும் ஒரு ஸ்போர்ட் ஸ்போர்ட்ஸ்னு சொல்கிறோம். இப்போ வந்து ஒரு கிரிக்கெட் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு அது புரிஞ்சிடும், ஒரு ஃபுட்பால் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும், அதில் பாயிண்ட்ஸ் இருக்குது, கிரிக்கெட் பண்ணும்போது இத்தனை ரன் எடுக்கிறாங்க அப்படின்னு தெரியும். இப்போ பாடி பில்டிங் ஏன் வந்து இவ்வளோ தூரம் ரீச் ஆகலைன்னா, இப்போ வந்து ஒரு பத்து பேர் நிற்கிறாங்கன்னா எதை வச்சு அவன் ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுக்குறான்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரியும்ல. எங்களுக்கு தெரியும், பாடி பில்டர்ஸுக்கு தெரியும், அதில் இருக்க ஜட்ஜஸுக்கு தெரியும். பட் ஒரு காமன் பீப்புளுக்கு வந்து ஏன் பாடி பில்டிங் இன்னும் ரீச் ஆகலைன்னா, அந்த ஸ்போர்ட்ஸ் வந்து எதை வச்சு மார்க் கொடுக்குறாங்க, எதை வச்சு அவங்க ஃபர்ஸ்ட் செகண்ட் வராங்கன்னு சொல்லி இன்னும் அந்த அளவுக்கு யாருக்கும் தெரிய வராததான் வந்து ஒரு பெரிய காரணம். இது வந்து இன்னும் நிறைய பேருக்கு ஸ்போர்ட்ஸ்ன்னு தெரியாது.
ம்
ஒரு பத்து பேர் நிற்கிறாங்கன்னா அந்த பத்து பேரில் வந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் வராங்கன்னா அவங்க வந்து சிமெண்ட்ரியாக இருக்காங்களா, அவங்க மசில்ஸ் நல்லா கண்டிஷனாக இருக்கா, எவ்வளோ டெப்த்னஸ் இருக்குது, அந்த மாதிரி வந்து நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கும். அதெல்லாம் வச்சு தான் செக் பண்ணி தான் இது பண்ணுவாங்க. பாடி பில்டிங் ஸ்போர்ட்ஸ் வந்து பார்க்க பார்க்க தான் ஒருத்தவங்க பழகும். இப்போ நம்ம ஊரில் வந்து அது அது வந்து என்ன சொல்கிறதுன்னா ஒரு ஷோ ஆஃப் பண்ணுறது தானே.
ம்
அதனால வந்து யார் அழகா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கறது தானே. இப்போ பத்து பேர்ல இருக்காங்கன்னா அந்த பத்து பேர்ல யார் அழகா இருக்காங்கன்னு பார்க்கறது தான். அவங்க எந்த மசில் நல்லா இருக்கு, யார் அழகா போஸ்ட் பண்றாங்க, இண்டிவிஜுவல் போஸ்ட் எப்படி பண்றாங்க, மியூசிக்கல் போஸ்ட் எப்படி பண்றாங்க, ஒரு ஒரு போஸ்ட் வந்து திணறாம எப்படி அவ்வளோ அழகா அவங்கள காமிச்சுக்கிறாங்க, அவங்க மசில்ஸ் எவ்வளோ அழகா காட்டுறாங்க.
ம்
அது வந்து இப்போ வந்து கிரிக்கெட் மாதிரி டிவிலெல்லாம் காமிச்சு நிறைய பேர்த்துக்கு இது புரியிற ஸ்போர்ட்ஸ் கிடையாதுங்கிறதுனால தான் இன்னுமே பாடி பில்டிங் ஒரு ஸ்போர்ட்ஸ் நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கு.
ஓகே
அது வந்துரும் நினைக்கிறேன், பழக பழக நிறைய மீடியாஸில் வெளியே வர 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 வந்துடும். ஆல்மோஸ்ட் இப்போவே வந்து முன்னாடி பாடி பில்டிங் யாருக்கும் தெரியாமல் இருந்துச்சு.
ஓகே
இப்போ இந்த படத்தில் வந்ததுக்கப்புறம் இப்போ இந்த இன்ஸ்டா ரீல்ஸு நிறைய பேர் நம்ம ரீல்ஸ் எடுத்தாலே இது ஒரு இதாக வருது, இன்னும் நிறைய பேர் கற்றுக்க ஆரம்பிப்பாங்க.
ம்.